Hi, welcome to Moses kitchen and entertainment channel. நம்ம வீட்டில் சிலர் இருப்பாங்கங்க, பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரையும் இந்த காயில் பொரியல் செஞ்சு கொடுத்தாலும் பிடிக்காது, கூட்டு செஞ்சு கொடுத்தாலும் பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அப்படி என்ன இன்றைக்கி செய்ய போகிறோன்னு கேட்குறீங்களா? புடலங்காவில் பக்கோடா தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ரெண்டு புடலங்காவில் எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே இருக்க அந்த ஒயிட் லேயர் மட்டும் கத்தி வச்சு சுரண்டி எடுத்துட்டேன். அந்த மாதிரி சுரண்டிட்டு கழுவி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணும்போது இதுக்குள்ளே இருக்க விதையை எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணலாமா? நான் இந்த கரண்டியில் ரெண்டு கரண்டி அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேங்க. அதையும் புடலங்காய் கூட சேர்த்துக்கலாம். அதே கரண்டியில் ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு நான் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். நீங்கள் அரிசி மாவு வேணுனாலும் இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் எடுத்திருக்கேங்க. அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம இன்னும் நல்லா புடலங்காவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க, கொஞ்சமாக தண்ணி விடுங்க போதும். இது நீங்கள் ஊற வச்சும் செய்யலாம், ஊற வைக்காமலும் செய்யலாம். நான் இன்றைக்கி ஊற வைக்காமல் உடனே தான் செய்ய போகிறேன். புடலங்காவுக்கு மேலே அப்படியே லைட்டாக கருவேப்பிலை தூவி விட்டு ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு கடாய் சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம கலந்து வச்சுருக்க புடலங்காவை ஒவ்வொன்றா எடுத்து போட்டு பொரித்து எடுத்துடலாம். புடலங்காவை நம்ம போட்டதையும் அப்படியே லைட்டாக இப்படி கிளறி கொடுக்கணுங்க. இல்லைன்னா ஒரே பக்கம் கொஞ்சம் தீஞ்ச மாதிரி ஆகிடும். இது நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்ததையும் நம்ம இதை எடுத்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிள் அண்ட் டேஸ்டான புடலங்காய் பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்குமே பிடிக்கும். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Moses kitchen and entertainment சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.